மாட்டுக்காரங்க உள்ள எல்லாரும் ஒரு பிள்ளை மாதிரி வளர்த்துட்டு இப்போ ஒரு சோகத்தோட தான் போய்க்கிருக்கு. மாடை வைக்க மாட்டாம.
6 மட்டும் ஒரு நாள் கொடுத்துருக்கீங்க 1100 மாட்டுக்கு. அது மாதிரி அவுக்க போறீங்களா? நீங்கள் அவுக்க போறீங்களா? நாங்கள் முட்டா பசங்க இருக்கு, முட்டா பசங்க அடிச்சு வரதுனாங்க வரதாங்களா?
உள்ளெல்லாம் போலீஸ்காரங்க எல்லாத்தையும் அடிக்கிறாங்க. மாடு டோக்கன் கூட கொடுக்க விட மாட்டாங்க. எல்லா பேத்தையும் ஒருத்தர் மண்டையில அடிச்சிட்டாங்க, ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. பாருங்க, அவனுக்குள்ள போய் பாருங்க.
என்ன லேடிஸ் நம்ம நாங்கள் ஆர்வமாக மாடு வளர்த்துட்டுன்றக்காக கொண்டு வரோம். அதுக்குன்னு கொஞ்சம் கூட மரியாதையே கொடுக்க மாட்றாங்க.
லைனில் வந்தவங்களை அடித்து வெளில பிரித்து இப்போ போலீஸ் அராஜகம் பண்ணி ஒருத்தங்க என் மாட்டை அடைக்க முடியலன்னு விழுந்து கதறி அழுகிறான், அவனே அடித்து வெளில ஏற்றுறாங்க.
அதிலே அடி வாங்கி மிதி வாங்கி ரத்தம் வடிஞ்சு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஜல்லிக்கட்டு சுத்த வேஸ்ட்டு. போலீஸ் அராஜகம்.
உள்ள கமிட்டி வந்து ஒரு இது இல்லை சார், கரெக்டான முறையெல்லாம் நடத்தலை எதுவுமே.
நேற்று சாயந்தரமாக வந்துட்டோம். அங்கே தான் கூட்டமாக இருக்குன்னு விரட்டி விட்றாங்க.
இல்லை சார், அவங்க விடல சார். போலீஸ்காரங்களுக்காண்டி தான் சார் மஞ்சட்டே நடக்குது. மாட்டுக்காரங்க சண்டை ஓட விட்டுட்டு சும்மா ஃபார்மாலிட்டிஸ்க்காண்டி வந்து மறுபடியும் அடிச்சு எல்லா பேர்த்தையும் வெளியேற்றி விட்றாங்க.
ஆமாண்ணே, ஆட்டோ வாடகை 5000, சாப்பாடு 1000 என்ன பண்ணுறாங்க இவங்க? இவங்க போகிற அண்டா கொண்டு அங்கிருந்து இங்கே போகிற மாடு அடிக்கிறாங்க.
அவுக்கலண்ணே.
குறுக்கே நின்னவங்களாம் விட்டுட்டு வரிசையில் நின்னவங்களை அடிச்சு விரட்டிட்டாங்க.
மாடு வந்து டோக்கனு படியோ எந்த ஒரு இது படியும் நடக்கலை.
மேலூர் பக்கம் எட்டிமங்கலம். எட்டிமங்கலம். நாங்கள் கிட்டத்தட்ட சின்ன பிள்ளையிலேருந்தே மாடு வச்சுருக்கோம். இடையில மஞ்சரட்டு இல்லாதனால அவுக்கல. இப்போ 2 வருஷமும் அவுத்துட்டு தான் இருக்கோம். போன வருஷம் சிறந்த மாடுல வந்தது எங்கள் மாடு தான். அமுதா சின்ன ஆளன்னு சொல்லி வந்த மாடு எங்கள் மாடு தான். என்ன லேடிஸ் நம்ம நாங்கள் ஆர்வமாக மாடு வளர்த்துட்டுன்றக்காக கொண்டு வரோம். அதுக்குன்னு கொஞ்சம் கூட மரியாதையே கொடுக்க மாட்றாங்க. இவ்வளோ நாய் படாத பாடு படுறான். அதிலே அடி வாங்கி மிதி வாங்கி ரத்தம் வடிஞ்சு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது சொல்லப்போனால் அவங்களே சொல்கிறாங்க, இந்த இதுக்கு நீங்கள் ஏன் வர்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா ஆர்வமாக இறங்கிட்டோம். அதனால் எங்களுக்குன்னு இப்போ லேடிஸ்க்குன்னு ஒரு தனியாக எடுக்கணும். அவ்வளோதான் சார்.
நான் தஞ்சாவூர் பக்கம், புதுக்கோட்டை மாவட்டம் தான். ஆனால் தஞ்சாவூர் பக்கம் கந்தர்வக்கோட்டை. எங்கள் மாடு அவுக்க முடியல. அதாவது நேராக வழியில் வந்தவங்கள நேர் வழியில் வந்தவங்க இவங்க எந்த வரைமுறையுமே இல்லை. அதாவது ஒன்று டோக்கன் படி ஒன்று மாடு அறிவித்து அந்த மெத்தடில் அடைச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா தள்ளுவாடினா கரெக்டாக இவங்க முறையான ஒரு லைனை வந்து ஃபாலோ பண்ணி ஏதாவது கம்பு அடைச்சோ அது மாதிரி ஏதாவது நெறிப்படுத்தி அது மாதிரி மாடு அடைக்க ஏற்பாடு பண்ணியிருக்கணும். எதுவுமே இல்லாமல் லைனில் வந்தவங்களை அடித்து வெளில பிரித்து இப்போ போலீஸ் அராஜகம் பண்ணி ஒருத்தங்க என் மாட்டை அடைக்க முடியலன்னு விழுந்து கதறி அழுகிறான், அவனே அடித்து வெளில ஏற்றுறாங்க.
ஒரு லேடிஸ் வந்து காலிலேருந்து உட்காந்துட்டு அவங்க எங்கள் கூட வரிசையில் வராங்க. அவங்க மாட்டை கூட வரும்போதே குளுக்கோஸு லெமனு ஒன்று ஒன்றா மாடு அசந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று ஒன்றா எனர்ஜி அந்த மாட்டை எனர்ஜியை குறைய விடாமல் கொண்டு போயிட்டு பக்கத்தில் போகும்போது அடித்து வெளில விரட்டுறாங்க. இதில் இடையில கேட்டை பூத்திட்டு கேட்டை உடச்சிட்டு ஒரு 300 மாடு உள்ளே போகிறாங்க. அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை காவல்துறை.
நாமக்கல்லேருந்து வரோம். நானூரில் மாடு ஒரு வாரம் இங்கேயே தங்கி நாங்கள் டோக்கன் போட்டு நீங்கள் அட்டியில் மாட்டை ஓட்டிட்டு வரோம். நீங்கள் போஸ்ட் அடித்து வெளியே நடத்துறாங்க எங்களை. எதுக்கு டோக்கன் போடுறீங்க? இங்கே அவங்க போகிறதே 600 மாடு. ஏன் டோக்கன் டோக்கன் எக்ஸ்ட்ரா தனி தரீங்க? 1000 மாடு டோக்கன் கொடுத்துருக்கீங்க 1100 மாட்டுக்கு. அந்த மாதிரி அவுக்க போறீங்களா? நீங்கள் அவுக்க போறீங்களா? நாங்கள் முட்டா பசங்க முட்டா பசங்க அடிச்சு வரதுனாங்க வரது அங்கதாங்களா? முறையாக ஊற்றா அவருங்க, இல்லை வேடிக்கை நடத்தாதீங்க. உலக புகழ்பெற்றவங்கன்னு சொல்கிறீங்க. என்ன வேடிக்கை நடத்துறீங்க? நீ வேடிக்கை நடத்துறீங்க, வேடிக்கை நடத்துறீங்க.
எத்தனை வருஷமான வரீங்க இங்க அலங்காநல்லூருக்கு? எத்தனை வருஷமா வரீங்க?
3 வருஷமா வர, இது 3ஆவது வருஷம்.
3 வருஷம்.
இந்த வருஷமா அடிக்க முடியல எங்களால். ஒவ்வொரு வருஷமும் செலவு பண்ணி வந்துட்டு இருக்கோம், வந்துட்டு இருக்கோம். வருஷம் 10,000 வருஷம் ஆகிட்டு இருக்கு. வருஷம் 10,000 மீதி இருக்க மாட்டேன்.
ஒரு மாட்டுக்கு 10,000 ரூபா.
ஆமாண்ணே, ஆட்டோ வாடகை 5000, சாப்பாடு 1000. என்ன பண்ணுறாங்க இவங்க? இவங்க போகிற அண்டா கொண்டு அங்கேருந்து இங்கே போகிறோம் மாடு அடிக்கிறாங்க.
யாருண்ணா?
அண்ணா எங்க இருந்து வரீங்க?
புதுக்கோட்டையிலேருந்து வரேண்ணா.
புதுக்கோட்டையிலேருந்து. மாடை அவுத்து விட்டாச்சா?
இல்லைண்ணா, இப்போ தான் அவுக்க போய்க்கிருக்கோம்.
இப்போதான் போறீங்களா?
ஆ, போய்க்கிருக்கோம்.
இப்போ போன மாடெல்லாம் திரும்ப வருதானே?
அது விரட்டி விட்றாங்கண்ணா, அங்கிட்டு போகல, அதனால வந்துருக்கோம்.
இப்போதான் வரீங்களா நீங்க?
நாங்கள் நேற்றுக்கே வந்துட்டோம். நேற்று சாயந்தரமாக வந்துட்டோம்.
நேற்றுக்கே வந்துட்டீங்க. நேற்றுக்கு வந்துட்டு உள்ள இன்னும் போகலையா?
அங்கே தான் நின்னோம், கூட்டமாக இருக்குன்னு விரட்டி விட்றாங்க அங்கிட்டு.
சார் மாடு நாங்கள் சின்ன வயசுல நாங்கள் மதுரை மாவட்டத்துலேருந்து வரோம் சார். ராஜாக்கூர் பக்கத்தில் நாட்டாமங்கலத்துலேருந்து. நாங்கள் இப்போ ஒரு 12 வருஷமாக வரோம் சார். என்ன சார்? இல்லை சார், அவுக்க விடல சார். போலீஸ்காரங்களுக்காண்டி தான் சார் மஞ்சேட்டு நடக்குது. கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. மாட்டுக்காரங்களை சண்டை ஓட விட்டுட்டு சும்மா ஃபார்மாலிட்டிஸ்க்காண்டி வந்து மறுபடியும் அடித்து எல்லா பேர்த்தையும் வெளியேற்றி விட்றாங்க. இது விளையாட்டு மாதிரியே தெரியல. மஞ்சேட்டை தடை பண்ணுறதுக்காக மறுபடியும் இவங்க போலீஸ்காரங்க நடத்துகிற ஒரு முயற்சி. மாட்டுக்காரங்க உள்ள எல்லாரும் ஒரு பிள்ளை மாதிரி வளர்த்துட்டு இப்போ ஒரு சோகத்தோடு தான் போய்க்கிருக்கு. மாடை அவுக்க மாட்டாமல் இதை எப்படியே விடுறது நல்லது. எதுக்கு மஞ்சாட்டுக்காரங்க போலீஸ்காரங்கிட்ட நாங்கள் அடி வாங்கி சாகணுன்றது ஒரு இது இல்லை. பிள்ளை மாதிரி வளர்த்துட்டு இதுகளையும் கொள்றது இல்லை. தப்பு செய்கிறவன் விட்டுறாங்க, எவன் அமைதியாக இருக்கானா அவனை வந்து அடிக்கிறாங்க. போலீஸ்காரங்களுக்கு தான் மஞ்சேட்டு போலீஸ்காரங்களே வச்சு நடத்த சொல்லியிருங்க. 500 மாடு அவுக்குற இடத்துல 1800 டோக்கன் எதுக்கு கொடுக்கணும்? இது மாடு மனுஷன் எல்லாரும் சாகுறதுக்காண்டியா? தடை செய்கிறவங்க 500 டோக்கனோட ஒரு தடை செய்யணும். என்ன காரணத்தினால மஞ்சட்டை ஒரு நுப்பாற்ற நோக்கத்தோட தான் செயல்படுறாங்க. அரசாங்கம் இதை அதை ஒரு வழியாத்தே நடத்துகிறாங்க.
திருச்சியிலேருந்து வரோம் சார். உள்ள கமிட்டி வந்து ஒரு இதுவும் இல்லை சார். கரெக்டான முறையெல்லாம் நடத்தலை, எதுவுமே முறையெல்லாம் எதுவுமே நடத்தலை. அந்த நீங்களே பாருங்கள், அங்கே உங்களுக்கு தெரியும். எதுவுமே சரியில்லாமல் டோக்கன்லாம் டோக்கன் பிரகாரம்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. நாங்கள் 3 நாளாக உட்காந்து டோக்கன் வாங்கினோம். அது மாதிரிலாம் நடத்தலை எதுவுமே. கமிட்டி ஒன்றும் அந்தளவுக்கு எதுவும் நடத்தலை சார். லோக்கல் பாலிடிக்ஸாக இருக்குது.
போலீஸ்காரங்க மாட்டு அடிக்கிற மாதிரி தான் மனுஷங்களை போட்டு அடிக்கிறானுங்க போலீஸ்காரங்களும். என்ன போலீஸ் வந்து கரெக்டாக கண்ட்ரோல் எதுவுமே கிடையாது போலீஸ்க்கு.
இந்த போலீஸுக்கு சரியான கண்ட்ரோல் கிடையாதுங்க. ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே ஃபாலோ பண்ணுறது இல்லை அவங்க. போன வருஷம் வரைக்கும் நல்லா இருந்துச்சு. இந்த வருஷம் எந்த இதுவுமே அவங்க ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. அவங்க சொன்னது ஒன்று, வரவங்க ஒன்று.
புதூர்ல இருந்து வரோம்ண்ணே.
எத்தனை வருஷமா வரீங்க?
ஓகே, 10 வருஷமா வந்துருக்கோம்ண்ணே.
மாடு அவுத்தாச்சானே?
அவுக்கலண்ணே.
விஷால் நகர்னு சொல்லி, விஷால் நகர். ஆமாம், ராஜா, என் பேர் ராஜா, விஜயவாடா ராஜா. என் மாடு நான் ஒரு 15 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வட்டம் கஷ்டத்தோட போகிறோம். என்னன்னு சொல்ல முடியலனால சில அவுக்கலாங்க, அவுக்க முடியல, அதனால தான் போகிறது. மாடு வந்து டோக்கனு படியோ எந்த ஒரு இது படியும் நடக்கலை. ஸோ அதனால் வந்து மாடு அவுக்க முடியாமல் தான் ஒரு வருஷமாக வளர்த்து இதுக்காண்டி தான் வளர்க்குறோம் நம்ம. ஸோ அதனால் ஃபீல் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்குது. வாங்கணுங்க. ஆமாம் ஆமாம், திரும்ப அடுத்த வருஷத்துக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். எத்தனை மட்டும் அடிபட்டால் நாங்கள் மாற மாட்டோம்ல, மாறக்கூடாது நம்மளை போராட்டம் பண்ணி எடுத்தது. அதனால் வந்து திருப்பி அடுத்த வருஷத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
ஜல்லிக்கட்டு சுத்த வேஸ்ட்டு. கொடுங்க. போலீஸ் அராஜகம்.
ஆனால் எங்கேருந்து வரீங்க?
கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டம். ஆமாம், வரிசையில் நின்னா குறுக்கே நின்னவங்களாம் விட்டுட்டு வரிசையில் நின்னவங்கள அடிச்சு வரட்டிட்டாங்க. போலீஸ் அராஜகம்.
இப்போ மாடு எதனால் அவுத்து இல்லைண்ணா?
இன்னும் மாடு நிறையா மாடு இருக்குன்னு அவுக்கல.
ஓகே, இப்போ வந்த மாடுலாம் திரும்பி போகுது.
மாடு பாதி மாடு டோக்கன்லேருந்து அனுப்பிச்சுட்டு இருக்காங்க.
முறையான ஒரு இவ்வளோ பெரிய உலக புகழ் பெற்ற ஜல்லிக்கட்டு நம்ம டிவியில் பார்த்துட்டு அது மேலே ஆர்வம் வச்சு தான் இந்த ஜல்லிக்கட்டில் நம்ம காளையை ஒரு தடவை கொண்டாந்து அவுக்கணும் அப்படின்ட்டு தஞ்சாவூர் பக்கத்துலேருந்து அங்கேருந்து கிளம்பி வந்துட்டு இப்போ நான் அங்கேருந்து மாடு அடைக்காமல் போனேன்னா எனக்கு எவ்வளோ மனவேதனையாக இருக்கும். இதே லைனில் உள்ளவங்க இல்லை, அவங்க ஏதாவது டோக்கன் படி அடைச்சிருந்தா நான் நேரம் முடிச்சிருப்பேன். எனக்கு 419வது டோக்கனு நான் நேரம் டோக்கனை படி அடிச்சிருந்தாலே முடிச்சிருப்பேன். அவங்க எந்த ஒரு நெறிமுறையுமே பண்ணலையே. ஒரு உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு இங்கே வந்ததுக்கு நான் இதனால் வரல 2 வருஷமாக அட்டன் பண்ண ஜல்லிக்கட்டில் இதுதான் என்னோடய மோசமான ஜல்லிக்கட்டாக நான் கருதுகிறேன்.
எப்படிண்ணே இருக்கு? ஒழுங்கான நடவடிக்கைலாம் எடுக்கிறாங்களா?
ஒன்று எப்போ காலையில் வந்தது 15வது டோக்கனு, இன்னும் அடைக்கவே இல்லை. ஒழுங்கான முறைப்படியே இன்னும் நடக்கலைங்க. பாருங்க, எல்லாம் மாடெல்லாம் அடிபட்டு கீழே விழுந்து மேலெலாம் பாருங்கள்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
கல்லூரி சார்பாக வெள்ளி காசு, வெள்ளி காசு வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க. மாடு வெற்றி பெற்றது. வாப்பா வாப்பா, ஏய் மாடு பிடிபடவில்லை. வாப்பா வாப்பா. ஏய் ஒருத்தமணி, ஏய் இத்தனை பேர் மாடு பிடிபடவில்லை. ஒருத்தமணி ஒருத்தமணி, ஏய் இத்தனை பேர் பிடிக்க ஒருத்தமணி.